இந்திய தொழிலாளர்களை தருவிப்பது தொடர்பான ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்டிருப்பதாக மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் அறிவிப்பு. கழிவறையிலும் நிம்மதியில்லை, காலை கடன் செலுத்தும் போது பாம்பு கடிக்கு ஆளான தாய்லாந்து ஆடவர். கிறிஸ்டியானோ ரொனால்டோவின் யூடியூப் சேனலுக்கு 90 நிமிடங்களில் 1 மில்லியன் பின்தொடர்பாளர்கள், உலக சாதனையை முறியடித்தார். கோலாலம்பூரில் 4 கராஓகே மையத்தில் அதிரடி சோதனை, விபச்சாரத்தில் ஈடுபட்ட 107 சீன நாட்டு பெண்கள் கைது. மலாக்காவில் 2 தங்க காப்புகளை திருடிக்கொண்டு ஓடிய பெண், கடைக்காரருக்கு 10,000 ரிங்கிட் நஷ்டம்.
இந்தியாவிலிருந்து தொழிலாளர்களை தருவிப்பது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மலேசியா புதுப்பித்திருக்கிறது. 10 ஆண்டுகளுக்கு முன் காலாவதியான அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் பிரதமரின் இந்திய பயணத்தின் போது புதுப்பிக்கப்பட்டது. ஆள் தருவிப்பு நடைமுறைகளை மேம்படுத்தி தொழிலாளர் சுரண்டலை தடுக்கும் அம்சங்கள் அதில் இணைக்கப்பட்டிருப்பதாக மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் தெரிவித்தார். ஆள் தருவிப்பு நடவடிக்கைகள் சட்டத்திற்குட்பட்டு வழிகாட்டுதல்களை பின்பற்றி நேர்த்தியாக மேற்கொள்ளப்படுவதை இதன் மூலம் உறுதி செய்ய முடியும் என அவர் கூறினார். 2014ஆம் ஆண்டிலேயே அந்த ஒப்பந்தம் காலாவதியான போதிலும் இந்த 10 ஆண்டுகளில் சுமார் 1,60,000 இந்திய நாட்டு தொழிலாளர்கள் எந்த ஓர் ஆள் சேர்ப்பு கொள்கைகளிலும் இல்லாமல் மலேசியாவுக்கு நுழைந்துள்ளனர். இவ்வேளையில் உயர்திறன் தொழில்துறைகளை தவிர்த்து வெளிநாட்டு தொழிலாளர்களின் சேவை அதிகம் தேவைப்படும் துறைகளாக தோட்டத் தொழில், விவசாயம் ஆகியவை விளங்குகின்றன. அவற்றுக்கு மொத்தமாக 85,000 வேலையாட்கள் தேவைப்படுவதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். உணவகம் மற்றும் முடித்திருத்தும் தொழில்களுக்கு ஏற்பட்டுள்ள பற்றாக்குறையை சரி செய்ய பேச்சுவார்த்தைகள் தொடர்வதாகவும் அமைச்சர் கூறினார்.
தாய்லாந்தில் வீட்டு கழிவறையை பயன்படுத்தும் போது அதிலிருந்து வெளியான பாம்பு ஆடவரின் மர்ம உறுப்பை கடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆகஸ்ட் 19ஆம் தேதி நிகழ்ந்த அச்சம்பவம் குறித்து முகநூலில் பதிவு செய்துள்ளார் அவர். காலைக்கடன் முடித்து ஃபிளாஷ் செய்யும் போது கழிவறை குழிக்குள் இருந்த பாம்பு அவரை கடித்திருக்கின்றது. உடனே அந்த அழையாத விருந்தாளியை ஆத்திரத்தில் நெரித்து கொன்றதாக அவர் கூறியிருக்கின்றார். இதனிடையே பாம்புடன் கழிவறையில் இரத்த கரைகள் இருக்கும் புகைப்படங்களையும் அவர் முகநூலில் பகிர்ந்துள்ளார். மழைக்காலமாக இருப்பதால் அப்பாம்பு வெள்ள நீரில் அடித்து வரப்பட்டிருக்கலாம். எனவே பிறரையும் அவர் ஜாக்கிரதையாக இருக்க அறிவுறுத்தியுள்ளார்.
செப்டம்பர் 11ஆம் தேதி முதல் கிராப்பே மின் பணப்பையில், அதாவது கிராப்பே வாலெட்டில் கிரெடிட் கார்டு மூலம் ரீலோட் செய்தால் ஒரு விழுக்காட்டு கட்டணம் வசூலிக்கப்படும் என கிராப் தெரிவித்திருக்கிறது.
கிராப் இணையதள தகவலின்படி வங்கி பண பரிமாற்றங்கள், டெபிட் கார்டுகள் மற்றும் GX வங்கி உள்ளிட்ட பிற கட்டண முறைகளில் இந்த ஒரு விழுக்காட்டு கட்டணம் விதிக்கப்படாது. இதில் கிராப்புடன் இணைந்திருக்கும் சில மேபேங்க் கிரெடிட் கார்டுகளும் இந்த புதிய கட்டணத்திலிருந்து விலக்களிக்கப்படுகிறது. கிரெடிட் கார்டு ரீலோட்டுகளின் செலவுகள் மற்றும் கிரெடிட் கார்டு நிலுவையிலிருந்து அதிக அளவு பணம் எடுக்கப்படுவதால் குறிப்பிடத்தக்க நிதிச் சுமைகளை கருத்தில் கொண்டு இந்த ஒரு விழுக்காட்டு கட்டணம் விதிக்கப்பட உள்ளதாக மின் பணப்பை சேவையை வழங்கும் டச் அண்ட் கோ டிஜிட்டல் தெரிவித்திருக்கிறது. பிரபல கால்பந்து வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ புதிய யூடியூப் சேனலை தொடங்கி 90 நிமிடங்களில் 1 மில்லியனுக்கும் அதிகமான பின் தொடர்பாளர்களை பெற்று சாதனை படைத்துள்ளார். போர்த்துகல் நட்சத்திர கால்பந்து வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ உலகளவில் ஏராளமான ரசிகர்களை கொண்டவராவார். சமூக ஊடகங்களில் ஆக்டிவாக இருக்கும் ரொனால்டோ தற்போது புதிதாக யூடியூப் சேனல் ஒன்றை தொடங்கியுள்ளார். அதற்கு UR Cristiano என அவர் பெயரிட்டிருக்கிறார். அவரது சேனலை தற்போது வரை 12.4 மில்லியன் பேர் பின்தொடர்கின்றனர். இதனிடையே ரொனால்டோவிற்கு எக்ஸ் தளத்தில் 112.5 மில்லியன் பின்தொடர்பாளர்களும், முகநூலில் 170 மில்லியன் மற்றும் இன்ஸ்டாகிராமில் 636 மில்லியன் பின்தொடர்பாளர்களும் இருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் நிதி நெருக்கடிக்கு மத்தியில் நாடாளுமன்றத்தில் எலிகளை ஒடுக்க வேட்டையாடும் பூனைகளை வாங்கி வளர்க்க பாகிஸ்தான் அரசு முடிவு செய்துள்ளது. இந்த எலிகள் சட்டமன்ற துறைகளில் உள்ள பல முக்கியமான மற்றும் ரகசிய கோப்புகளை அழித்துள்ளன. கம்ப்யூட்டரின் ஒயர்களையும் கடித்து சேதப்படுத்தியுள்ளன. இதற்காக பாகிஸ்தான் தலைநகர் மேம்பாட்டு ஆணையம் CDA 1.2 கோடி பாகிஸ்தான் ரூபாய், அதாவது 18,857 ரிங்கிட்டை ஒதுக்கியுள்ளது. இந்த எலிகளை அகற்ற தனியார் நிபுணர்களின் உதவியை பெற CDA திட்டமிட்டுள்ளது. இது தவிர எலிகளை பிடிக்க சிறப்பு பொறிகளும் நிறுவப்பட்டுள்ளன. பாகிஸ்தான் செய்தித்தாள்களிலும் இதற்கான விளம்பரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. எலிகளை சமாளிக்க அதிகாரிகளுக்கு உதவக்கூடிய பூச்சி கட்டுப்பாட்டு நிறுவனத்தை கண்டுபிடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
5 நாட்கள் 96 மணி நேரங்கள் இடைவிடாது இலவசமாக 2000 பேருக்கு முடிவெட்டி மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் மாபெரும் முயற்சி. வாருங்கள், முடித்திருத்தி நீங்களும் இச்சாதனைக்கு வித்திடுங்கள்.
இத்தாலியின் சிசிலி கடற்கரையில் சொகுசு கப்பல் கவிழ்ந்த சம்பவத்தில் காணாமல் போன அறுவரில் நால்வரது சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதையடுத்து அச்சம்பவத்தில் பலியானோரின் எண்ணிக்கை 5ஆக அதிகரித்துள்ளது. வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளை ஏற்றிச் சென்ற அந்த கப்பல் முன்னதாக மோசமான வானிலை காரணமாக கவிழ்ந்தது. காணாமல் போனவர்களில் பிரிட்டன் தொழில்நுட்ப கோடீஸ்வரர் மைக் லிங்க், அவரின் 13 வயது மகள் ஹனாவும் அடங்குவர். லிங்கின் மனைவி, 1 வயது குழந்தை வைத்திருந்த பெண் உள்ளிட்ட 15 பேர் இதுவரை மீட்கப்பட்டுள்ளனர். பிரிட்டன், நியூசிலாந்து, இலங்கை, அயர்லாந்து உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த 22 பேர் அந்த கப்பலில் பயணித்ததாக தெரிவிக்கப்பட்டது. கடலோர போலீஸ் கப்பல்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் காணாமல் போனவர்களை கண்டுபிடிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Deepavali festival and trade expo Sutera mall Johor Bahru ஜோரில் 23 ஆகஸ்டிலிருந்து 1 செப்டம்பர் வரை.
கோலாலம்பூர் ஜலான் ராஜா சூலானில் உள்ள 4 கராஓகே மையத்தில் நடத்தப்பட்ட அதிரடி சோதனையில் விபச்சாரத்தில் ஈடுபட்டவர்கள் என நம்பப்படும் 107 சீன நாட்டு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பந்தப்பட்ட அவர்கள் ஒழுங்கீன நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக பொதுமக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற புகார்களை தொடர்ந்து 2 மாதங்களாக குடிநுழைவுத்துறை நோட்டமிட்டு அவர்களை கையும் களவுமாக பிடித்திருக்கிறது. 21 மாடி கொண்ட ஒரு அலுவலக கட்டிடத்திற்கு பின் மறைவாக நடத்தப்பட்டு வந்த அந்த மையங்களின் அறையின் அளவு மற்றும் பிற சேவைகளை பொறுத்து முன்பதிவு கட்டணமாக 4500 ரிங்கிட் முதல் 30,000 ரிங்கிட் வரை வசூலிக்கப்படுகிறது. குடிநுழைவு சட்டத்தின் கீழ் 5 மாதங்களாக செயல்பட்டு வரும் அந்த மையங்களில் 20 வயது முதல் 60 வயது வரையிலான 213 பேர் பல்வேறு குற்றங்களில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மலாக்கா மாரா கட்டிடத்தில் உள்ள தனது நகைக்கடையிலிருந்து 29.26 கிராம் எடையிலான 2 தங்க காப்புகள் திருடப்பட்டதால் கடை உரிமையாளர் 10,000 ரிங்கிட் நஷ்டமடைந்தார். நேற்று மதியம் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் வாடிக்கையாளர் போல நுழைந்த நடுத்தர வயது மாது தங்க காப்பை பார்க்க கேட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண்ணான நூர் அக்மார் அபு பாக்காரும் எடுத்துக் கொடுக்க அம்மாது மேலும் ஒரு தங்க காப்பை கேட்டுள்ளார். 2 காப்புகளும் கையில் கிடைத்த வேகத்தில் கடையிலிருந்து ஓட்டம் பிடித்த மாது வெளியில் ஏற்கனவே தயாராக நின்றிருந்த டொயோட்டா யாரிஸ் காரில் ஏறி மறைந்தார். எனினும் சந்தேக நபர் பாதிக்கப்பட்ட பெண்ணிடமும் அவருக்கு துணையாக இருந்த தாயிடமோ முரட்டுத்தனமாக எதுவும் நடந்து கொள்ளவில்லை. சம்பவ இடத்தில் மேற்கொள்ளப்பட்ட தொடக்க கட்ட விசாரணையில் 4 கைவிரல் ரேகை பதிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கட்டிடத்திற்குள் திருடியது தொடர்பில் குற்றவியல் சட்டத்தின் 380வது பிரிவின் கீழ் இச்சம்பவம் விசாரிக்கப்படுவதாக அலோர்காஜா போலீஸ் கூறியது.